யாரும் வரல, ஒருத்தரையும் பார்க்கல. மக்கள் பூரா தண்ணியில கிடந்து செத்துருக்கோம். 4 நாளா, 4 நாளா கிடக்கும், ஒருத்தரும் வரல. ஆனா கனிமொழிலாம் யாரு தெரியாது. அவங்க யாருன்னா ஓட்டு போட்டா மட்டும் தான் தெரியும், அவங்க யாருன்னு தெரியாது. அவங்கள இங்க வர சொல்லுங்க. இப்ப நான் நேர்லன்னு சொல்லுவேன், அவங்க வரல. யாருமா உதயநிதினா யாருமா? வரலம்மா, யாருமே இங்க வரல, ஒருத்தரும் வரல. எங்களை பார்க்க யாரும் வரல. எங்களை பார்க்க இப்ப இவங்க தான் வந்திருக்காங்க, யாருமே வரல. ஆமா, கேட்டா பால் பாக்கெட் கொடுத்தேன், நாங்க போர்வை கொடுத்தேன், அரிசி கொடுத்தேன், யாரையா கொடுத்தா?
திமுக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குறித்து கேள்வி கேட்டதற்கு பெண் ஒருவர் உதயநிதினா யாரு என்று கொதித்தெழுந்துள்ளார். குமரிக்கடலில் ஏற்பட்ட வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய 4 மாவட்டங்களில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு கனமழை பெய்தது. இந்த கனமழையானது இதுவரை தென் மாவட்டங்களில் காணாத மழை என கூறப்பட்டது. இதனால் தாமிரபரணி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் புகுந்தது. பெரும்பாலான சாலை இணைப்புகள் துண்டிக்கப்பட்டு பெரும்பாலான பகுதிகள் தனித்து விடப்பட்டது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களிடம் நிருபர்கள் உதயநிதி, கனிமொழி குறித்து கேள்வி கேட்டனர். கோபமடைந்த மக்கள் அப்படின்னா யாரு என்று விளாசி உள்ளனர். தென் தமிழகத்தில் மழை பொழிவதற்கு முன்பாக சென்னை கடும் மழையை சந்தித்து வெள்ளப்பெருக்கில் சிக்கி நிவாரணப் பொருட்கள் இல்லாமல் அவதியுற்றனர். அதனால் சென்னை மக்கள் பலரும் திமுக அரசை கடுமையாக சாடினர். அதே போன்ற நிகழ்வுதான் தென் தமிழக மக்களுக்கும் ஏற்பட்டுவிட்டது. தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் பாதிப்படைந்த பகுதிகளை காணச் சென்ற திமுக நிர்வாகிகள் மற்றும் அமைச்சர்களை அப்பகுதி மக்கள் முற்றுகையிட்டு தங்களது உரிமைகளை கோபத்துடன் கேட்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.